உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. விசுவாசத்தோடு சோர்ந்து, ஆமென், நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் இயேசுவின் நாமத்தினாலே லேசான உபத்திரவம் ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே. ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே. சோர்ந்து போகாதே. எத்தனை பேர் விசுவாசத்தோடு சொல்ல முடியும்? உன் ஆத்துமாவை பார்த்து சொல்லுங்க, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? என் ஆத்துமாவே ஏன் தியங்குகிறாய்? நீ சோர்ந்து போகாதே. ஈடு இணையில்லாத மகிமையை கர்த்தர் எனக்கு தந்திடுவார் என்று சொல்லுங்க. நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் அதிசீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. ஆத்துமாவை பலப்படுத்தி சொல்லுவோமா? சோர்ந்து போகாதே. நீ ஓடுகிற ஓட்டம் அது தேவனுக்குரிய ஓட்டம், சத்தியத்துக்குரிய ஓட்டம், நித்தியத்துக்குரிய ஓட்டம். ஒருபோது நீ சோர்ந்து விடக்கூடாது. சொல்லுங்க பாப்போம், சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து. எஸ், இயேசுவின் நாமத்தினாலே நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில். ஒரு மனப்பட்டவர்களாய் சொல்லுவோமா? இந்த உபத்திரவம் சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து, ஹல்லேலூயா, சோர்ந்து. ஆமாண்டவரே, எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். சோர்ந்து போகாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை அசைத்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒப்பு கொடுத்து சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. தெய்வம் இயேசு மார்போடு அணைப்பாரே, மன கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒப்பு கொடுத்து சொல்லுவோமா? ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் எனக்காக மரித்தாரே, எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே, எனக்காக மரித்தாரே, என் சாபம் சுமந்தாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒப்பு கொடுப்போமா? ஹல்லேலூயா. என்னை அர்ப்பணிக்கிறேன் ராஜாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நம்முடைய தெய்வம் நம் மீது எப்பொழுதும் இரக்கமுள்ளவராக இருக்கிறார். அவர் கருணை நிறைந்த தெய்வம். இரக்கத்திலே அவர் ஐஸ்வர்யமுள்ளவராக இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைய கலக்கங்களை அவர் மாற்ற போதுமானவராக இருக்கிறார். தம்முடைய மார்போடு அணைத்து போராட்டங்களுக்கு நடுவிலே நம்மை பலப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். நம்மை சத்துவப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய கிருபையினாலே நிலை நிற்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். நாம் அவரை சார்ந்து கொள்ளுவோம், அவரை பிடித்து கொள்ளுவோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் நாம் தொடர்ந்து ஓடுவதற்கு நாம் பலன் கொள்ளுவோம், தைரியப்படுவோம். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தொடர்ந்து நீர் எங்களிலே மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஆவியானவருடைய உதவியில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.